Thiruvarur மாவட்டம் mannargudi தொகுதிக்குட்பட்ட பங்காநாடு கிராமத்தில் அருகில் உள்ள துளசேந்திரபுர கிராமத்தில் Kamala ஹாரிஸுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த ஊர். அவர் அவருடைய குலதெய்வம் இந்த ஊர் தான். அவர் துணை அதிபராக இருந்த பொழுது இந்த பகுதி மக்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவர்களுக்கு தீபாவளி போல நினைச்சு இனிப்பு வழங்கி கொண்டாடினோம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடைய ஜனநாயக கட்சி அவரை திரும்ப அதிபர் வேட்பாளராக தேர்வு செஞ்சிருக்காங்க. அவங்க வெற்றி பெற வேணும்னு இந்த தர்மசாஸ்தா ஆலயம், அவருடைய குலதெய்வமான தர்மசாஸ்தா ஆலயம் சார்பாகவும் எங்க ஊர் மக்கள் சார்பாகவும் வேண்டிக்கிறோம். அவர் திரும்பவும் வேட்பாளராக வெற்றி பெற்று எங்கள் பகுதிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தமிழகத்தின் ஒரு பகுதியாகவும் உலக அளவிலும் எங்கள் ஊர் இருப்பதை பெருமையாகவும் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு அவருடைய குலதெய்வத்துக்கு அவருடைய மாமா ராஜகோபாலன் அவர்களுடைய நன்கொடை வழங்கி இந்த கோயிலை பராமரிக்கிறார். அது மட்டுமல்லாமல் Kamala Harris இங்க பாருங்க, இந்த Kamala Harris அவங்களும் எங்களுக்கு நன்கொடை கொடுத்திருக்காங்க. அது எங்களுக்கு பெருமை. அவங்க இந்த ஊருக்கு தொடர்ந்து எங்க ஊருக்கு கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க, எங்க ஊர் பகுதியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்கள் வெற்றி பெற்று எங்கள் ஊருக்கு வந்து வரணும் என்று எங்கள் பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பகுதிக்கு மேலும் வளர்ச்சி அடையவும் எங்கள் பகுதி வளர்ச்சி அடையும் என்று நம்புகிறோம்.
உங்க பேரு, உங்களோட வயசு, இது என்ன ஊர்?
இது mannargudi க்கு பக்கத்தில் உள்ள துளசேந்திரபுரம். ஏபி அசோகன் நான். என்னோட வயசு 52.